Hi friends, welcome to Lohima Family Vlogs. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி வித் சிக்கன் கறி. நான் வந்து சிக்கன் கறி எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து அதுக்கு ஒரு குட்டி சைஸ் பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பெருசு பெருசாக. ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ அதனால் பெருசு பெருசாக அரைச்சி வச்சுருக்கேன். அதோடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு 2 இலை புதினா அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடைய ரூட்டோடவே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது நாட்டு கொத்தமல்லிங்கிறதுனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டில் பாதி அளவு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து கட் பண்ணி உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அதோடவே பட்டை இந்த அளவு ஒரு துண்டு பட்டை, அது ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மிளகு. இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். தண்ணியெலாம் சேர்க்க வேணாம். இப்போது நம்ம சிக்கன் கறி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாயும் சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் நம்மளுடைய கிரேவி வந்து டேஸ்டியாக இருக்கும். இந்த ஃப்ளேவர், அந்த வெங்காயம் வதங்குற ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இது பண்ணுற அளவு எல்லாமே 1/2 kg சிக்கனுக்கான அளவு தாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனிஷாக நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லைங்களா மசாலா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து எப்போவுமே வந்து கொஞ்சமாக தான் போடணும். நிறைய போட்டோம்னா ஒரு மாதிரி இனிப்பு டேஸ்ட் கொடுத்துரும். ஸோ அதனால் இந்த 1/2 kg சிக்கனுக்கு என்ன தேவையோ அது மட்டும் போட்டலாம்.
இப்போ வந்து தக்காளி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இது இப்போ இந்த மசாலா வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு, பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும், பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். இப்போ இதோடவே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் சேர்த்தா தான் நம்ம தக்காளியுடைய ரா ஸ்மெல் வராது. ஸோ அதனால நான் இப்போவே மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து அந்த மசாலாஸோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கறி வதங்கும் போதே உப்பு சேர்த்தாதான் வந்து கறியில் அந்த மசாலாலாம் ஊறி அந்த டேஸ்ட் வரும். இப்போ மசாலாவோட சேர்த்து கறி வந்து வதங்கிட்டுருக்கு. இப்போ ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு வதங்க விடலாம். இப்போ வந்து சிக்கன் 2 மினிட்ஸ் நல்லா மசாலாவோட சேர்ந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ மூடி வச்சுட்டு இதை நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அழகு பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கிறதுனால காரம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதோடவே ஒரு 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா. மிளகாத்தூளுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அப்படியே மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றினோம்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, மிளகாத்தூள் ஸ்மெல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும் குழம்புல. ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கணும்னா அதோடைய பச்சை ஸ்மெல்லாம் போகும், நல்லாயிருக்கும், கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஃபைனலாக நம்ம வந்து தேங்காய், கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக கசகசா, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றலாம். பட் எங்கள் வீட்டில்
இப்போது தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு 2 மினிட்ஸ் கொதித்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும்.